christmas பண்டிகை வந்துட்டாலே நம்ம ஊரில் அலங்காரத்துக்கும் அந்த ப்ளம் கேக்குக்கும் ஆசைகள் அலாதியாக இருக்குங்க. அதுபோல் ஒரு இடத்துல அழகான ஒரு குடில் அமைச்சிருந்தாங்க. எவ்வளோ அழகுனா அதை சொல்ல வார்த்தை இல்லை, நீங்கள் பார்த்துட்டு வாங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இடம் எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து குடில் ரொம்ப பெருசாக வச்சுருந்தாங்க. எப்படி வந்து தேவாலயத்துலலாம் வந்து குடில்களை அமைச்சிருப்பாங்களோ அது போல் இருந்துச்சு. நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்ட் அவங்களுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், christmas தாத்தா ஹெலிகாப்டரில், அதாவது ஏரோப்ளைனில் வராரு. அப்புறம் வந்து மான்கள் அழகாக செஞ்சுருக்காங்க. வந்து இயேசுநாதருடைய அந்த இயேசுநாதரை பிறக்கிற இடத்துக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போட்டில் வந்து சொரூபங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இயேசுநாதருடைய சொரூபங்களும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக அதை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. நானும் எவ்வளோ குடில்கள் பார்த்துருக்கேங்க, இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு குடில் நான் இப்போ தான் முதல் முறையாக இவ்வளோ பிரம்மாண்டமாக பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. என்னால் வந்து நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் வர முடியல, பார்த்துட்டே இருக்கலாம் போல் தோணுச்சு. நீங்களும் இந்த அழகான காட்சியை பார்க்கணுன்றதுனால தான் இதை ஒரு காணொலியாக பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு இது வந்து எப்படி பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய christmas நல்வாழ்த்துக்கள். என்னடா இது இவன் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லணும்னு நினைக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் வந்து டைம் இல்லை, அதனால தான் வீடியோ இப்போ போட முடிஞ்சது. நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் வந்து குடியில் வச்சுருக்கீங்களா? ஸோ அதை பற்றின பகிர்வுகள் ஏதாவது வந்து பகிர்ந்துக்குங்க. மேலும் காணொலிகளை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம pondicherry யில் இருக்கக்கூடிய வந்து பீச்சில் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் இருக்கும். ஸோ அதை பற்றின காணொலிகளும் நான் அடுத்தடுத்து பதிவிடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,